ஐம்பத்தைந்தாம் எண் பெயர் கொண்டவர்களும் விதி எண் ஐம்பத்தைந்து கொண்டவர்களும் அதாவது பிறந்த தேதி மாதம் வருடம் மூன்றையும் கூட்டி வரும் தொகை ஐம்பத்தைந்து கொண்டவர்களுடைய பலனும் யோகமும் பாதிப்பும் பரிகாரமும் பிறந்த தேதி நேரம் வைத்து சுய ஜாதகத்தை அமைத்து ஒருவருடைய விதியை தீர்மானிப்பது போல் அந்த விதியை மாற்ற மதியால் பெயர் அமைப்பதே பெயரியல் ஆகும் அதாவது நியூமராலஜி ஆகும் முதலில் நியூமராலஜி செயல்படும் விதத்தை பற்றி பார்ப்போம் எல்லா உயிரினங்களுக்கும் தன்னியல்பான ஒரு வடிவம் ஒன்று உண்டு இவ்வடிவம் மூன்று பரிணாம வடிவங்களை உள்ளடக்கியது அவை ஒளியியல் வடிவம் சவுண்ட் ஃபார்ம் வரி வடிவம் ஜியோமெட்ரிக்கல் எக்ஸ்பிரஷன் மூன்றாவது பருவ வடிவம் கிராஸ் ஃபார்ம் இந்த மூன்று படிவங்களும் இணைந்து முரணின்றி இயங்கினால்தான் ஒரு உயிர்நிலையில் முழு வளர்ச்சியும் வெற்றியும் உண்டாக்கும் இவ்வகையில் ஒருவருடைய பெயர் எழுதும் போது அது அவருடைய வரி வடிவம் அல்லது எந்திரமாகிறது அவருடைய பெயர் ஒழிக்கப்படும் போது அது அவருடைய ஒளி ஆகிறது இதுவே மந்திரமாகும் இவ்விரண்டும் முரணின்றி இயங்கி அவருடைய பருவம் அதாவது உருவ வடிவத்தை நன்கு அமைத்து இயங்க செய்கின்றன எனவே ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் சக்தியாக பெயர் விளங்குகிறது மேலும் எந்த கிரகத்தின் ஆதிக்கத்தில் பெயர் அமைந்துள்ளதோ அக்கிரகத்தின் ஒளியியல் மின்காந்த தொடர்பால் அதாவது எலக்ட்ரோ லிங்க் தொடர்பால் அக்கிரகத்தின் ஆளுமையில் அமைகின்றன எனவே நன்மையும் தீமையும் சுய ஜாதகத்தில் கிரக நிலைகளும் கோச்சார கிரக நிலைக்கேற்ப வாழ்வியலில் நடைபெறும் சரி பெயர் என்ன எவ்வாறு கண்டுபிடிப்பது ஒவ்வொரு எழுத்துக்கும் என் அலைவரிசை பின்வருமாறு அமைந்துள்ளன என் ஒன்று சூரியனுக்குரியது குணம் மேன்மை குணம் கொண்டவையாகும் எழுத்து ஏ ஐ ஜே கியூ ஒய் என் இரண்டு சந்தனக்குரிய சந்தனனுக்குரியது மென்மையான குணம் பெற்றவையாகும் பி கே ஆர் என் மூன்று உடையது போதனை வழங்கும் குணம் பெற்ற ஆகும் சி ஜி எல் எஸ் என் நான்கு ராகுக்குரியது பகமை பாராட்டக்கூடிய குணம் பெற்றவையாகும் டி என் ஐந்து புதனுக்குரியது தோழமை குணம் பெற்றவையாகும் இஹச் என் எக்ஸ் என் ஆறு சுக்கரனுக்குரியது ரசனை குணம் கொண்டவையாகும் யு வி டபிள்யூ என் ஏழு கேதுக்குரியதாகவும் சோதனை தரக்கூடிய குணம் பெற்றவையாகும் ஓசட் என் எட்டு சனிக்குரியது வேதனை அளிக்கக்கூடிய குணம் பெற்றவையாகும் எஃப் பி என் ஒம்பது செவ்வாய்க்குரியது சாதனை படைக்கும் குணம் பெற்றவையாகும் ஆனால் இதற்கு எழுத்துக்கள் இல்லை இவ்வாறு உள்ள எண்களை உங்கள் பெயர் எழுத்துக்குரிய எண்ணோடு கூட்டி வரும் எண்ணே பெயரன்னாகும் உதாரணமாக சிவா எஸுக்கு மூணு ஹச்சுக்கு அஞ்சு ஐக்கு ஒன்று வீக்கு ஆறு ஏக்கு ஒன்று இப்போது மூணு அஞ்சு எட்டு எட்டு ஒன்று ஒம்பது ஒம்பது ஆறு பதினஞ்சு பதினஞ்சு ஒன்று பதினாறு அதாவது பெயர் எண் வந்து பதினாறு இதை கூட்டினா மொத்தம் ஏழு வரும் இது கேதுவோட ஆதிக்கம் பெற்ற ஒன்று நான் சூரியனும் ஆறு நான் சுக்கரனும் இணைந்து ஏழு கேதுவாக அமையப்பெற்ற எண்ணாகும் இந்த சிவாங்கிற பெயர் ஐம்பத்தைந்தாம் எண் பெயர் கொண்டவர்களும் விதியன் ஐம்பத்தைந்து கொண்டவர்களும் அதாவது பிறந்த தேதி மாதம் வருடம் மூன்றையும் கூட்டி வரும் தொகை ஐம்பத்தைந்து கொண்டவர்களுடைய பலன்களும் யோகமும் பாதிப்பும் பரிகாரமும் என்னென்ன என்பதை இப்போது பார்ப்போம் ஐந்துக்குரியவர் புதன் இரண்டு புதன்களை உள்ளடக்கிய சூரிய எண்ணாக இவன் ஐம்பத்தைந்து அமைந்துள்ளது அதாவது புதன் கண்ணியில் இருந்து எந்த கிரகத்துடைய பார்வை சேர்க்கை இல்லாத பலம் பொருந்திய எண்ணாக விளங்குகிறது புதன் கண்ணியிலேயோ மிதுனத்திலேயோ சூரியன் சிம்மத்திலோ மேசத்திலோ இருந்து எந்தவித கிரகத்தையிலும் பாதிக்கப்படாமல் இருந்த சத்துருகளை வெல்லும் சக்தியும் அறிவுக்கே அறிவாகவும் கணக்கில் சூற புலியாகவும் எந்த துறையிலும் கல்வி கற்றாலும் இவர்தான் முதல்வராக விளங்குவார்கள் வணிகத்தில் நிபுணராகவும் மக்களின் ஆடித்துடிப்பை நுனியில் அறிந்தவர்களாகவும் விளங்குவார்கள் பேச்சாலும் செயலாலும் ஆண் பெண் இருபாளர்களையும் கவர்வதில் வல்லவர்களாக திகழ்வார்கள் அறிவாற்றல் பழிச்செடும் இவருக்கு இவர் இருக்கும் இடமெல்லாம் இவருடைய ஆளுகைக்கு உட்பட்டுத்தான் இருக்கும் இவர் பெயர் புகழ் ஊரெங்கும் விரியும் ஆக்கும் சக்தியும் அளிக்கும் சக்தியும் ஒருங்கே பெற்றவர்களாக திகழ்வார்கள் பல மொழிகளில் கற்பது ஜோதிடம் எழுத்தாளர் தகவல் தொடர்பு கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில்களிலும் வேலைகளிலும் பிரகாசிப்பார்கள் ஆசிரியர் தொழிலில் உச்சம் பெறுவார்கள் சிறந்த விறுவரையாளராகவும் இருப்பார்கள் புதனும் சூரியனும் சுய ஜாதகத்தில் கெட்டிருந்து தசா புத்தி காலங்களிலும் கோச்சார காலங்களிலும் பாதிப்படையும் போதெல்லாம் புத்தி கூர்மையில் பலவினம் தவறாக வழிகாட்டுதல் முடிவெடுத்தல் கல்வியில் தோல்வி ஏமாற்றுதல் நண்பர்களிடம் ஏமாறுதல் கீழ்நிலை மக்கள் ால் அசிங்கப்படுதல் வேலை இழத்தல் அடிக்கடி கல்வியில் தோல்வி அடைதல் மறதி அதிகமாக உண்டாகுதல் வியாபாரத்தில் நஷ்டமடைதல் என பல பாதிப்புகள் ஏற்படும் எனவே புதனும் சூரியனும் பலமில்லாமலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இவ்வெண்ணில் பெயர் வைக்கக்கூடாது ஏனென்றால் சூரியன் மாதம் மாதம் ஒவ்வொரு ராசிக்கு பிரவேசிக்கக்கூடியவர் புதன் பதினைந்து நாளுக்கு ஒரு ராசியில் சஞ்சரிப்பதால் தொல்லைகளும் துன்பங்களும் சொல்லி மாறாத அளவு இருக்கும் சுய ஜாதகத்தில் புதன் சூரியன் நல்ல நிலையில் இருக்க உள்ளவர்களெல்லாம் கோச்சார காலங்களிலும் தசாபுத்திகளிலும் பாதி புதனும் சூரியனும் பாதிப்படையும் போது ஞாயிறு புதன்கிழமையில் சிவன் சூரியன் விஷ்ணு வழிபாடு செய்தும் விஷ்ணு சகஸ்கர நாமம் படித்தும் கேட்டும் நலம் பெறலாம் மேலும் எந்த கிரகத்தால் பாதிக்கப்படுகிறதோ அக்கிரகத்துக்குரிய கிரக சாந்தியும் செய்ய வேண்டும் சரி எவ்வாறு பெயரினை சரி செய்வது பிறந்த தேதிக்கேற்பவும் சுய ஜாதகத்தில் உள்ள ஏற்பவும் பெயரும் அதாவது பெயர் எண்ணை அமைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் அவ்வாறு அமைக்கும் போது சுய ஜாதகத்தில் மோசமான வாழ்க்கை இருந்தாலும் பிறந்த தேதி விதியன் அதாவது கூட்டுத்தொகையான தேதி மாதம் வருடம் ஆகியவளாலும் ஏற்படும் கெடுதல்களை குறைத்து வாழ்க்கையில் ஏற்றம் பெற முடியும் இதற்கு உதாரணமாக திரைப்படப்பாடல்களை கூற முடியும் பாட்டில் கருத்து இருக்கிறதோ இல்லையோ என்பதை தாண்டி அதன் எழுத்துக்களும் ஒளியியல்களும் சரியாக அமைந்துவிட்டால் மோசமான பாடல்கள் கூட பிரபல்யமும் நல்ல வருமானமும் பெற்றுள்ளதை எளிதாக அறிய முடியும் ஆகையால் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அதற்கான கடவுள்களையும் எந்திரங்களையும் மந்திரங்களையும் உருவாக்கி வைத்து காலங்காலமாக வழிபட்டு இன்னல்களை போக்கி வருகிறோம் எனவே நியூமராலஜி ஒருவருடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது இதனால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் முதல் எழுத்து வரிசையான உருவாக்கி வைத்துள்ளனர் மிக முக்கியமாக வாழ்வியல் தொடர்ந்து இடர்பாடுகளையும் இன்னல்களையும் சந்தித்து வருபவர்கள் நியூமராலஜி என அப்பா அம்மா வைத்த பெயரை மாற்ற வேண்டிய அவசியமில்லை அந்த பெயருடன் எழுத்துக்களை கூட்டியோ துணை பெயரை இணைத்தோ மாற்றி வளம் பெறலாம் மேலும் அவற்றை சரியாக செய்ய வேண்டும் இல்லையெனில் கடும் பாதிப்புகளை உருவாக்கிவிடும் எனவே கிரக அறிவியல் தெரிந்த வல்லுநர்களிடம் ஆலோசனை செய்து மாற்ற வேண்டும் மேலும் பெயர் சுய ஜாதகத்தில் உள்ள பெயருக்கான கிரகம் சரியாக இருந்தும் இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவிப்பார்கள் இதற்கு கோச்சார கிரக நிலையும் தசாபுத்திகளால் தான் ஏற்படும் இதற்கு உரிய கிரக சாந்தியும் தெய்வ வழிபாடும் மந்திரங்களை உச்சரித்தும் கால கெடுதல் காலங்களில் நலம் பெறலாம் மேலும் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும் இதனால் பதிவு செய் பதிவு ஏற்பட்டவுடன் தங்களுக்கு உடனே தெரிய வரும் நன்றி